Welcome friends, welcome to our education channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரியில் குப்தாஸ்ன்ற டாப்பிக்கான previous year questions, important questions தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே tnpsc எக்ஸாம்ஸில் கேட்டிருந்த குப்தர்களுக்கான கொஸ்டின்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். History previous year questions Guptas, குப்தர்கள்ன்ற டாப்பிக்கான important questions எல்லாமே பார்க்கலாம். First question, who was the first Gupta ruler to issue silver coins? Option A, Chandragupta first. Option B, Chandragupta second. Option C, Samudragupta. Option D, Sri Gupta. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சந்திரகுப்தா 2. அதாவது முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் டி ஸ்ரீகுப்தர். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். அதுதான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். அடுத்தது second question. The title Indian Napoleon is given to option A Ashoka the Great, option B Akbar the Great, option C Samudragupta, option D Chandragupta II. Option C சமுத்திரகுப்தர். இதுதான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர். அதாவது இந்தியன் நெப்போலியன் என்ற பட்டம் இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஏ வந்து மகா அசோகர், ஆப்ஷன் பி மகா அக்பர், ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் டி வந்து சந்திரகுப்தா 2. சி சமுத்திரகுப்தர் தான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர். அடுத்த question, which one of the following ports handled the North Indian trade during the Gupta period? Option A Cambay, option B Broach, option C Tamralipti, option D Kalyan. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தாம்ராலிப்தி. கீழ்கண்ட துறைமுகங்களுள் குப்தர்களின் காலத்தில் வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது? Option A Cambay, option B Broach, option C Tamralipti, option D Kalyan. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தாம்ராலிப்தி. இதுதான் இந்த கொஸ்டினுக்கான correct answer. Next question, who built the Nalanda University? Option A Kumaragupta, option B Srigupta, option C Chandragupta, option D Samudragupta. Option A குமாரகுப்தர். அதுதான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் ஏ குமாரகுப்தர், ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் சி சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ குமாரகுப்தர். அதுதான் இந்த கொஸ்டினுக்கான correct answer. Next question, which Gupta ruler issued Allahabad stone pillar inscription? Option A Chandragupta first, option B Samudragupta, option C Kumaragupta first, option D Skandagupta.
இதுக்கான correct answer option B Samudragupta. அதுதான் அந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர். எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெளியிட்டார்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் சி முதலாம் குமாரகுப்தர், ஆப்ஷன் டி ஸ்கந்தகுப்தர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் தான் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெளியிட்டாரு. அடுத்தது sixth question, whose period the Gupta empire reached to the Arabian Sea? Option A Sri Gupta, option B Samudragupta, option C Chandragupta first, option D Chandragupta two, option D Chandragupta second. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சந்திரகுப்தா செகண்ட். யாருடைய ஆட்சி காலத்தில் குப்தா பேரரசின் எல்லை அரபிக்கடல் வரை பரவியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல தான் குப்த பேரரசரோட எல்லை வந்து அரபிக்கடல் வரை பரவியது. அடுத்தது next question, who erected non-rooted iron pillar in the Qutub Minar complex at Mehrauli? Option A Samudragupta, option B Kumaragupta first, option C Chandragupta two, option D Vishnugupta. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி சந்திரகுப்தா 2. அதுதான் இதோட ஆன்சர். மெஹ்ராலியில் குதுப் மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் பி முதலாம் குமாரகுப்தர், ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி விஷ்ணுகுப்தர். இதுக்கான ஆன்சர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் தான் மெஹ்ராலியில குதுப் மினார் வளாகத்துல உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர். Next question, which of this describes the conquest and victories of Samudragupta? Option A Uttaramerur inscription, option B Allahabad pillar inscription, option C Aihole inscription, option D Ashoka inscription. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து option B Allahabad pillar inscription. சமுத்திரகுப்தர் படையெடுப்பு வெற்றிகளை பற்றி எந்த கல்வெட்டு விரிவாக குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உத்தரமேரூர் கல்வெட்டு, ஆப்ஷன் பி அலகாபாத் தூண் கல்வெட்டு, ஆப்ஷன் சி ஐஹோல் கல்வெட்டு, ஆப்ஷன் டி அசோகரின் கல்வெட்டு. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அலகாபாத் தூண் கல்வெட்டு. அதுதான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். அலகாபாத் தூண் கல்வெட்டுல தான் சமுத்திரகுப்தரோட படையெடுப்புக்கான வெற்றிகளை பற்றி விரிவா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது next question, match the list 1 with the list 2. List 1ஓட list 2வை match பண்ணணும். Match the following. Aryabhatta Newton of India, Skandagupta hero of Asia and Europe, Chandragupta II destroyer of the Sakas, Kalidas Shakespeare of India. இதோட கரெக்ட் ஆன்சர் வந்து இதுதான், நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. ஆப்ஷன் ஏ 1 2 3 4 இதுதான் இதுக்கான ஆன்சர். ஆரியபட்டாவோட ஆன்சர் வந்து Newton of India, Skandagupta hero of Asia and Europe, சந்திரகுப்தா 2ஓட answer destroyer of the Sakas. காளிதாசாவோட answer வந்து ஷேக்ஸ்பியர் ஆஃப் இந்தியா. கரெக்டான ஆர்டர்ல தான் மேட்ச் பண்ணியிருக்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரிசை 1 மற்றும் வரிசை 2 அட்டவணையை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. வரிசை 1, வரிசை 2. ஆரியபட்டா இந்தியாவின் நியூட்டன், ஸ்கந்தகுப்தர் ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ, இரண்டாம் சந்திரகுப்தர் சாகர்களை அளித்தவர், காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். இதுக்கான கரெக்டான ஆன்சர் நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. ஆப்ஷன் ஏ 1 2 3 4. ஆரியபட்டா தான் இந்தியாவின் நியூட்டன், ஸ்கந்தகுப்தர் தான் ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ. அடுத்தது சந்திரகுப்தர் 2, இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து சாகர்களை அளித்தவர், காளிதாசர் வந்து இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். எல்லாமே நேரா தான் மேட்ச் ஆயிருக்கு. இதுதான் இதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்தது next 10th question. Who was the patron of the great Buddhist scholar Vasubandhu? Option A Srigupta, option B Ghatotkacha, option C Chandragupta first, option D Samudragupta. இதோட கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தா. புத்த சமய அறிஞரான வசுபந்து என்பவரை ஆதரித்த குப்த மன்னர் யார்? ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் பி கடோத்கஜர், ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். இதுக்கான கரெக்டான ஆன்சர் சமுத்திரகுப்தர். அதாவது வசுபந்து, புத்த சமய அறிஞர் வசுபந்துவை ஆதரித்தவர் வந்து சமுத்திரகுப்தர். அவர் தான் ஆதரிச்சார் வசுபந்துன்ற புத்த சமய அறிஞரை. Next question, 11th question. Fahien the foreign visitor came to India during the times of? Option A Srigupta, option B Chandragupta first, option C Samudragupta, option D Chandragupta 2. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சந்திரகுப்தா 2. பாகியான் என்ற வெளிநாட்டு பயணி இவருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல தான் ஃபாகியான்ற வெளிநாட்டு பயணி வந்து இந்தியாவுக்கு வந்தாரு. அடுத்தது next question. Match the following list 1. Match the following from list 1 with the list 2. List 1ஓட list 2 match பண்ணணும். காளிதாசா லகு பாஸ்கராயா, ஆரியபட்டா பஞ்ச சித்தாந்திகா, பாஸ்கரா ஆரியபட்டியம், வராகமிகிர ரிது சம்ஹார். இது கரெக்டாக மேட்ச் பண்ணணும். இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 4 3 1 2. அதாவது காளிதாசாவோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் 4 ரிது சம்ஹார், ஆரியபட்டாவோட ஆன்சர் ஆப்ஷன் 3 ஆரியபட்டியம், பாஸ்கராவோட ஆன்சர் ஆப்ஷன் சி லகு பாஸ்கரியா, வராகமிகிரரோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் 2 பஞ்ச சித்தாந்திகா. இதுல வந்து பாஸ்கரா, ஆரியபட்டா அதெல்லாமே நேம்லேயே இருக்கு. பாஸ்கரானா லகு பாஸ்கராயா, ஆரியபட்டா ஆரியபட்டியம், அதை வச்சு ஓரளவு மேட்ச் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆப்ஷன் சி தான் இதனோட கரெக்ட் ஆன்சர். வரிசை 1ஐ வரிசை 2ஐ பொறுத்துக. வரிசை 1 2. காளிதாசர் லகு பாஸ்கராயா, ஆரியபட்டர் பஞ்சசித்தாந்திகா, பாஸ்கரா ஆரியபட்டியம், வராகமிகிர ரிது சம்ஹாரம். ஆப்ஷன் சி தான் காளிதாசரோட ஆன்சர் வந்து ரிது சம்ஹாரம். ஆரியபட்டரோட ஆன்சர் ஆரியபட்டியம். பாஸ்கராவோட ஆன்சர் லகு பாஸ்கராயா. வராகமிகிரரோட ஆன்சர் வந்து Pancha Siddhantika. Next question, name the garden created by Babur at Panipat to commemorate his victory over Ibrahim Lodi in 1526. Option A Agra Bagh, option B Kabul Bagh, option C Amber Bagh, option D Jodhpur Bagh. இதுக்கான correct answer option B Kabul Bagh. கிபி 1526ஆம் ஆண்டு இப்ராஹிம் லோடியின் மீது வெற்றி கொண்டதன் நிறைவாக பானிபட்டில் பாபர் உருவாக்கிய தோட்டத்தின் பெயரை குறிப்பிடுக. அதாவது 1526ல இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சு பாபர் வந்து பானிபட்டில் ஒரு தோட்டத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த தோட்டத்துக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. Option A Agra Bagh, option B Kabul Bagh, option C Amber Bagh, option D Jodhpur Bagh. இதுக்கான கரெக்டான answer option B Kabul Bagh. அந்த தோட்டத்தோட பேர் வந்து Kabul Bagh. Next question, dash is the founder of Nalanda Vihara. Nalanda விஹாராவோட founder, first founder யாருன்னா option A Nagarjun, option B Xuanzang, option C Ashoka, option D Baladitya. இதனோட கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அசோகா. டேஷ் என்பவர் முதன் முதலில் நாலந்தா விஹாரை நிறுவினார். நாலந்தா விஹாரை நிறுவினவர் வந்து option A Nagarjuna, option B Xuanzang, option C அசோகர், ஆப்ஷன் டி பாலாதித்யா. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அசோகர். அசோகர் தான் முதன் முதல்ல நாலந்தா விஹாரை வந்து நிறுவினார். அடுத்தது 15th question, who got the title Vikramaditya? Option A Samudragupta, option B Skandagupta, option C Kumaragupta, option D Chandragupta II. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சந்திரகுப்தா 2. சந்திரகுப்தா 2 தான் விக்ரமாதித்யர்னு அழைப்பாங்க. விக்ரமாதித்யா என்ற பட்டத்தை பெற்ற குப்த மன்னர் யார்? Option A சமுத்திரகுப்தர், option B ஸ்கந்தகுப்தர், option C குமாரகுப்தர், option D சந்திரகுப்தர் 2. அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர். அது ஆப்ஷன் டி சந்திரகுப்தர் 2 தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். இரண்டாம் சந்திரகுப்தர் தான் விக்ரமாதித்யா என்ற பட்டத்தை பெற்றவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் டாபிக்ஸ்க்கான important previous year TNPSC questions எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் இதே மாதிரியான இம்பார்ட்டன்ட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.